அண்மை செய்தி, திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அவதூறு வழக்கை ரத்து செய்யக்கோரி எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவதூறு வழக்கை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் இடம்பெறக்கூடிய விவரங்கள்.
முடிந்த மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது மத்திய சென்னையின் திமுக எம்பி தயாநிதி மாறன் அத்தொகுதி மேம்பாட்டு நிதியை முறையாக செலவிடவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்த தயாநிதி மாறன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்போது மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் ஏற்கனவே செய்தித்தாள்களில் வெளியான செய்தியின் அடிப்படையில் தான் பேசியதாகவும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசக்கூடிய பேச்சுக்கள் அவதூறு ஆகாது என்பதால் தனக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த மனுவானது விரைவில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிவராம்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.